Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு யாருக்கு வந்து அடி கிடைக்க போதோ இல்லையோ, கோவா கேங்ல இருக்கிற 4 பேருக்கும் செம்ம அடி கிடைக்க போகுது. முக்கியமா ஜாக்லினுக்கு பயங்கரமான அடி அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா சோசியல் மீடியால நான் தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு இருக்கேன், முத்துக்குமரனை காப்பாற்றணும், முத்துக்குமரனை டைட்டில் வின் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விதமான ஒரு அஜெண்டா நடந்துகிட்டு இருக்கு. முத்துக்குமரனுக்கு யாரெல்லாம் வந்து காம்படிட்டரா இருக்காங்க? ஒன்று சௌந்தர்யா, இன்னொன்று ஜாக்லின், அப்புறமா ராணவெல்லாம் நான் அந்த லிஸ்ட்ல சேர்க்கவே விரும்பல. பட் இருந்தாலும் ராணவுக்கும் ஒரு வேலை அப்படிங்கிறது வெளியில நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இவங்க 4 பேர் தான் ஸ்ட்ராங்கா இருக்காங்க, மற்றபடி யாரும் கிடையாது. விஷால்லாம் வந்து மேலே போறதுக்கான வாய்ப்பே இல்லை. இந்த 3 பேரை வந்து நம்ம அடிச்சிட்டோம் அப்படின்னா ஒருத்தருக்கு ஈஸியா வழி கிடைச்சிரும். யாருக்கு? முத்துக்குமரனுக்கு ஈஸியாவே வழி கிடைச்சிரும். இதனால என்ன நடக்குது, தொடர்ச்சியா முத்துக்குமரனுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய சில யூடியூப் சேனல்ஸ், பேரே சொல்றேன் நான், சஃபிசோன், எம்டி அண்டு விஜய் ரியாக்ட்ஸு, அப்புறமா ட்ரெண்ட் டாக்கிஸா ஏதோ ஒரு சேனல், அந்த சேனல் இன்னும் ட்ரெண்ட் டாக்கிஸ் கிடையாது, நான் சேம் இதே மாதிரி ஒரு சேனல் தான் நான் வந்து நேம் தெரிஞ்சால் நான் உங்களுக்கு வந்து பின்னாடி கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு 4-5 சேனல் இவங்கெல்லாம் வந்து முத்துக்குமரனோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறவங்க. நீங்கள் இப்போ கூட நான் சொல்கிறது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா, சஃபிசோன் எஸ்எஸ் மியூசிக்கில் தொடர்ச்சியாக பிக் பாஸை பற்றின விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காரு. அதில் நீங்கள் எடுத்து பாருங்க, அவர் வந்து ஜாக்லினை பற்றி பேசாத நாளே இருக்கார், சௌந்தர்யா பற்றி பேசாத நாளே இருக்கார். இவங்க 2 பேரும் அவங்களுக்கு டார்கெட். ஏன் டார்கெட் அப்படின்னா, இவங்க 2 பேரும் இல்லை அப்படின்னா முத்துக்குமரனுக்கு வழி கிளியர் ஆயிரும். ஸோ இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஜாக்லின் வந்து நடிக்கிறாங்க, ஜாக்லின் வந்து நடிப்பு அரக்கி, டிராமா குயின் இப்படின்ற ஒரு ப்ரொஜெக்ஷனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோவா கேங் இல்லை, இது புள்ளி கேங்கு அப்படின்ற ஒரு ப்ரொஜெக்ஷனை பண்றாங்க. இவங்க யாரையும் புள்ளி பண்ணல, குறிப்பா ஜாக்லின் யாரையும் புள்ளி பண்ணல. புள்ளி பண்றதாக சொல்லப்படுறது சௌந்தர்யா. சௌந்தர்யா பண்ணது புள்ளி கூட கிடையாது, அது மாக் பண்றாங்க. அதை இப்போ புள்ளியா கன்வெர்ட் பண்றாங்க. ஏன்னா இப்போ சீசன் 7ல இந்த புள்ளி கேங் அப்படிங்கிறது பயங்கரமான ஒரு அடி வாங்கினாங்க மக்கள் மத்தியில. ஸோ இந்த கேங்கை அப்படியே வந்து இவங்க ஜாலியாக வைப் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களை அப்படியே எப்படி மாத்துறாங்க, புள்ளி கேங்கா மாத்துறாங்க. இதெல்லாம் யாருக்காக? முத்துக்குமரனுக்காக. இது ஒரு பக்கம் இருக்கா? இருந்தாலும் நம்ம ஆட்களும் அதுக்கேற்ற மாதிரியே சில வேலைகளை பண்றாங்க. உதாரணத்துக்கு கேமுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப்பை கொண்டு வந்து நான் வந்து டெவிலா என்னால் இருக்க முடியாது, என்னால் ஃபிசிக்கலாக ஒருத்தர் ஹார்ம் பண்ண முடியாது, அது ஓகே. பட் ஒரு டெவிலா பேசி கூட, இப்போ தீபக் எப்படி பண்ணாரோ அந்த மாதிரி பேசி கூட இவங்க 2 பேரும் எதுவும் பெருசாக பண்ணலை. ஏன்னா என்ன காரணமாக சொல்கிறாங்க, அந்த டீமில் ராயனும் ஜெஃப்ரியும் இருந்தாங்க, அதனால இவங்க பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான காரணங்கள், அதுக்கேற்ற மாதிரி இவங்களுடைய செயல்பாடுகளும் பல இடங்களில் இருக்க, ரஞ்சித்தை அவங்க பேசுனதாக இருக்கட்டும், இப்போ டீமாக இருக்காங்க, டீமுக்குள்ளே டீமை யாருமே அஃபெக்ட் பண்ணக்கூடாதுன்னு இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு இருந்தால் ரஞ்சித்தை ஜாக்லின் அந்த மாதிரி பேசியிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பட் இருந்தாலும் ரஞ்சிதா அவங்க சொன்ன அந்த வார்த்தை வந்து அனாவசியமான வார்த்தைகள். ஸோ இது எல்லாமே ஒரு கன்சிடரேஷன்ல கொண்டு ஸோ இது எல்லாமே விஜய் சேதுபதி சேர்த்து இன்னைக்கு வச்சு பொழக்க போறாரு. முக்கியமா மஞ்சரியை வந்து பயங்கரமா மார்க் பண்றாங்க சௌந்தர்யா. அதை ஏன் ஜாக்லின் கேட்க மாட்டீங்க, உங்க ஃப்ரெண்டு தானே, நீங்க ஏன் கேட்க மாட்டீங்க அப்படின்ற கேள்விகள் எல்லாமே ஜாக்லின் கிட்ட கேட்க போறதாகவும், டெவிலா இருந்துகிட்டு நீங்க ஏன் அவ்வளோ நல்லவங்களா நடிக்கிறீங்க, நீங்க அவ்வளோ நல்லவங்களா, நீங்க இந்த வீட்டுக்குள்ள என்னெல்லாம் பண்றீங்க, அவங்கள பத்தி அப்படி பேசுறீங்க, அவங்கள பத்தி இப்படி பேசுறீங்கன்னு விஜய் சேதுபதி வச்சு பொல பொலன்னு பொழக்க போறாரு. இந்த 3 பேருடைய கேமும் உங்களால தான் ஸ்பாயில் ஆக போகுது. ஒட்டுமொத்த பிளேமும் இப்ப யார் மேல போக போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜாக்லின் மேல. ஸோ நீங்க தான் இவங்களை கெடுக்குறீங்க, உங்களோட தலைமையில தான் இந்த கேங் செயல்படுது. நீங்க நில்லுனா நிக்கிறாங்க, நீங்க உட்காருனா உட்காடுறாங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஜாக்லினோட கேமே போயிடுச்சு. இந்த கேங்குள்ள எப்போ வந்து அவங்க சேர்ந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஜோனுக்குள்ள போனாங்களோ அவங்களோட கேமே சுத்தமா போயிடுச்சு. எங்கேயுமே அவங்க கேம் ஆடுறதே கிடையாது, சுத்தமா அவங்க கிட்ட இருந்து எந்த விதமான கண்டென்ட்டும் கிடையாது. ஸோ இது எல்லாமே வச்சு இன்னைக்கு விஜய் சேதுபதி பொழக்க போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ இது நடக்கலாம், 90% நடக்கலாம். ஏன்னா இது கோவா கேங். இந்த இடத்துல சாச்சனாவோ வேற யாராவது இருந்தா நீங்க நடக்காதுன்ற ஒரு டவுட் உங்களுக்கு வரலாம். பட் இது கோவா கேங் அப்படிங்கிறதுனால நிச்சயமா விஜய் சேதுபதி இன்னைக்கு வச்சு பொழப்பாரு அப்படிங்கிறதுல சந்தேகம் கிடையாது. நமக்கு ப்ரோமோ பார்த்தா தெரிஞ்சிடும். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். இது நல்லதுதான், இது நல்லதுதான். ஏன்னா சௌந்தர்யா போய் ஜெயிலில் உட்காரும்போது இவங்களை போய் ஜெயிலில் உட்காருது, இதெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இல்லை. ஸோ இதெல்லாம் விஜய் சேதுபதி இன்னைக்கு அட்ரஸ் பண்ண போறாரு. வெளியிலையும் ஒரு விதமான ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி அப்படிங்கிறது ஜாக்லினுக்கு எதிராக நடக்குது. அதுக்கு முத்துக்குமரனை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணம் தான். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து டாட்ஸ் தான், கனெக்டிங் the dots. நீங்கள் டாட்ஸை கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.